அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகையை முன்னிட்டு உசிலம்பட்டியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி திமுகவினர் உயரமான கொடிக்கம்பங்களை ஊன்றி போக்குவரத்து மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தியதால் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டு தமிழகத்தில் முதல் கட்டமாக 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள சூழலில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ள சூழலில் இன்று மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் நாடாளுமன்ற வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து இன்று மாலை பிரச்சாரம் செய்ய உள்ளார். இந்நிலையில் உசிலம்பட்டி நகர் பகுதியில் சாலையின் இருபுறங்களிலும் உயரமான கொடிக்கம்பங்கள், விளம்பர பதாதைகள், மின் கம்பங்களை ஊன்றி போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் ஆளும் திமுகவினர் தேர்தல் விதிமுறைகளை மீறி விதிகளை கடைபிடிக்காமல் அலட்சியமாக செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஜன்னல் போட்டுருக்காங்க தெரியலையே. இல்லை, ஜன்னல் ஒர்க் செய்யலாம். வர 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 எடுத்து கேட்கணும். வர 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 வர.